ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது அட ஆமாம்ல அப்படின்னு உங்களுக்கு ஒரு சிந்தனை வரும் கண்டிப்பாக. அது என்ன டாபிக்னா, இப்போ நம்ம ஒரு சேவல் ஒருத்தர்கிட்ட கேட்குறோம், இல்லை ஒரு களத்துக்கு போகிறோம், நம்ம பிடிச்சிருந்தா அதனுடைய அமைப்பு, அதனுடைய லைனேஜி, அதனுடைய சண்டை பார்த்து நம்ம பிடிச்சதா கேட்குறோம். அவங்களுக்கு விருப்பப்பட்டால் கொடுக்குறாங்க, இல்லைனா கொடுக்க மாட்டாங்க. அதுவே நம்ம ரெண்டு மூணு டைம் அந்த பாட்டிக்கிட்டே அவர்கிட்டே கேட்டாச்சுக்கோ, கொஞ்சம் மனசு மாதிரி அந்த சேவலை கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. இப்போ ஒரு அதுக்கு முன்னெல்லாம் ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் சேவலை கொடுத்துருவாங்க. இப்போல்லாம் பார்த்தோன்னா ஆவரேஜாக எட்டு ரூபா ஒன்பது ரூபா சொல்லிட்டு சேவலை சொல்லிடுறாங்க. கொஞ்சம் நல்லா சண்டை போட்டுச்சுன்னா ஒரு பத்து ரூபா சொல்கிறாங்க. நல்லா களம் வந்த சேவலை தான் பாஞ்சு ரூபா பதினாறு ரூபா பதினேழு ரூபா போயிட்டுருக்கு. அந்த மாதிரிலாம் இவங்க ரேட்டில் விற்கும்போது நமக்கு பகீர்னு இருக்குது, என்னடா இந்த மாதிரிலாம் ரேட்டு விற்கிறாங்க அப்படின்னு. அந்த மாதிரி இப்போ எக்ஸாம்பிள் சொல்கிறேன், அந்த மாதிரியும் சேவலை கொடுத்துட்றாங்க காசு காச்சும். சரி, ஐ மீன் அதிகமாக காசு கொடுத்தா சேவலை வாங்கிறாங்க. ஆனால் அதுவே அந்த சோக்காளிக்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி உங்கள் லைன்லேருந்து ஒரு பொட்டையை கொடுக்கலாம்னு சொல்லிட்டு கேட்டு பாருங்களேன். இப்போது நம்ம சேனலை பார்த்தா எல்லா ஏரியாவிலையும் இருந்து வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. உங்ககிட்ட ஒரு சின்ன கேள்வி கேட்குறேன். இப்போ உங்கள் சைடில் ஒரு சேவலை வந்து எவ்வளோ ரேட்டை போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஏன்னா இது ஒரு வியாபாரமே போயிட்டுருக்கு. ஏன்னா சும்மா நான் இந்த சேவல் வந்து பத்து பந்தயம் பத்து பந்தயம் அடித்த புள்ள அப்படின்னு சொல்லிட்டு அது சா ஒன்றுமே இருக்காது. அந்த சேவலை பத்து ரூபா பன்னெண்டு ரூபா பதினஞ்சு ரூபா சொல்லிட்டு வாங்கிடுறாங்க. ஸோ ஆவரேஜாக ஒரு சேவல் இவ்வளோ இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். கண்டிப்பாக இதுக்காக ஒரு ஒரு வீடியோ போடலாம். ஏன்னா சேவல் வளர்க்குறவங்க ரொம்ப ஆசைப்படுறா வச்சுக்கோ, கொடுக்குறவங்க என்ன பண்ணாலும் கொஞ்சம் விருப்பப்பட்டு கொடுக்கும்போது அதுக்கான ஒரு நியாயமான விலையாக இருந்தால் எல்லாருக்குமே நல்லதாக இருக்கும். ஸோ இது ஒரு வியாபாரமாக பார்க்கும்போது தான் அந்த சேவை சொக்கி அழிஞ்சு வருது. சரிங்களா? சரி, நம்ம கண்டென்ட்டை மாற்ற வேண்டாம். இந்த கேள்விக்கு மட்டும் நீங்கள் பதில் சொல்லிவிடுங்க. நம்ம சேனலை கிளிக் பண்ணி உள்ளே வந்த எல்லாருக்குமே என் நெஞ்சார்ந்த நன்றிகள் பல கோடி. நம்ம சேனலை இன்னமும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துதா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே பெல் ஐக்கன் இருக்கும், அதை அழுத்திக்கங்க. அதுபோல் நம்ம வீடியோவை உங்களுக்கு பார்த்துட்டு பிடிச்சிருந்ததா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். புதுசாக வரவங்களுக்கு, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட்ஸ் வந்துச்சுன்னா அங்கேயே வீடியோவை நீங்கள் ஸ்டாப் பண்ணிவிட்டு உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் போய்ட்டு பதிவிடலாம். சரிங்களா? வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி தான் ஒரு சேவலை நம்ம எப்படியாவது கஷ்டப்பட்டு கூட ரேட்டு கொடுத்து வாங்கிடலாம். ஏன்னா அவங்க மனசு மாதிரி கூட ரேட்டு கொடுத்துருவாங்க. ஆனால் அதுவே ஒரு நல்ல சோக்குகாலிக்கிட்ட போய்ட்டு ஒரு பெட்டையை, நல்ல பழைய காலத்துலேருந்து நல்ல பெட்டையை நம்மளால் வாங்க முடியுமானா கண்டிப்பாக அது ரொம்ப மிகப்பெரிய ஒரு சந்தேகம் தான். என்னென்னா இந்த சேவை சோக்குக்கே ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு பார்த்தோன்னா பெட்டை தான். இந்த பெட்டைங்க பார்த்தோன்னா அதுங்க தான் ஒரு லைனேஜுக்கான ஒரு வழித்தடமே. அதுங்க தான் தத்ரூபமான அந்த லைனேஜை கொண்டு வரும். சரிங்களா? இப்போ ஏதோ ஒரு சேவலுங்க தான் அதனுடைய ஜீன்லேருந்து அதனுடைய ஒரு கருவுலேருந்து அந்த சேவலை அப்படியே உரிச்சு கொடுக்கும். பட் மற்றபடி எல்லாமே வழிகால கொண்டு வரது பார்த்தா பெட்டை தான். அதனால தான் எப்படியாப்பட்ட சேவலையும் அவங்க வந்து கொடுத்துருவாங்க. அடா இந்த சேவல் போனால் இன்னொரு சேவல், அந்த சேவல் போனால் இன்னொரு சேவல் நம்ம எடுத்துடலாம். ஆனால் அதுபோல் வந்து பெட்டை கிடையாதுங்க. ஒரு பட்டையை விட்டுட்டா நம்ம ஒரு தலைமுறையே விட்டுட்ட மாதிரி. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள், ஒரு பெரிய நல்ல பழைய அந்த தாத்தாங்களாம் இருப்பாங்களே, அவங்களாம் ஒரு சேவலாம் போச்சுன்னு வச்சுக்கோ ஃபீல் பண்ணுவாங்க, இல்லைன்னு சொல்ல, இறந்துச்சுன்னா ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் அது ஒரு பெட்டை போயிடுச்சுன்னா அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதுக்காக அவங்க அந்த கிட்டத்தட்ட அந்த ஃபீலிங் போகிற வரைக்குமே அவங்க புலம்பிட்டு இருப்பாங்க, ஐயோ போயிடுச்சே, ஐயோ போயிடுச்சே அப்படின்னு. என்ன ரீசன்னா அந்த பெட்டை தாங்க அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலமே. இப்போ ஒருத்தர்கிட்ட ஒரு பேர் இருக்குது, அவங்க அப்பா அவர்கிட்ட போயிட்டா வச்சுக்கோ, அவர் சேவலை அடித்து எடுக்க முடியாதுங்க. அவர்கிட்ட போய் ஒரு ட்ரா பண்ணுறதே நமக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு கெத்துங்க அப்படின்னு நினைக்கிறவங்ககிட்டலாம் பார்த்துட்டா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடிய வழியில் பெட்டைங்க தான். சேவலுங்க ஆயிரம் உருவாக்கிடுவாங்க, ஆனால் ஒரு பெட்டையை உருவாக்குறது அவ்வளோ பெரிய கஷ்டம். அதனால தான் பெட்டைங்களை வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் காசு கொடுத்து கொடுக்க மாட்டாங்க. கொஞ்சம் வாய்ஸ் பிரச்சனை, அதனால தான் சரியாக பேச முடியல. ஸோ கொஞ்சம் வால்யூமாக கம்மி பண்ணி கேட்டு பாருங்கள். அதுவே இந்த குரூப்பில் ஒரு சில தரமான பயங்கரமாக இருக்கும் பெட்டை, சரிங்களா? அந்த பெட்டையை பார்த்தா சேல்ஸுக்கும் போட்டிருப்பாங்க. கண்டிப்பாக அந்த பெட்டையில் பார்த்தோன்னா கொஞ்சம் ஏதாவது பிரச்சனை இருக்கலாம். ஒன்று கரு கூடாமல் முட்டை போடாமல் ரொம்ப நாட்கள் கழித்து முட்டை போடாமல் அந்த மாதிரி பெட்டையை சேல்ஸுக்கு வரலாம். அப்படி இல்லையா ஏதாவது ஒரு பிரச்சனையால தான் அந்த மாதிரி அந்த மாதிரி நல்ல நல்ல பட்டைங்களாம் குரூப்பில் சேல்ஸுக்கு வருது. இதுக்குன்னே ரீசெண்டாக ஒரு ரெண்டு வீடியோக்கு முன்னே நம்ம வீடியோவில் பார்த்தா வெத்துக்கால நேரத்தில் இந்த பெட்டை கோழிங்க A to Z full details video போட்டிருக்கேன். எத்தனை வேரியேஷனில் ச அந்த பெட்டைங்கள் இருக்குது, ப்ரீடிங்கில் எப்படிலாம் லைனேஜ் அது கொண்டு வருது. இப்போ பார்த்தோன்னா ஒரு சில பெட்டைங்கள்லாம் பார்த்தோன்னா வச்சுக்கோ, ஒரு மூன்றரை வயசு நாலு வயசு வரைக்கும் முட்டை போடும், அதுக்கப்புறம் திடீர்னு நிறுத்திடும். இந்த மாதிரி நிறுத்துற போட்டைங்க பார்த்தா அது எந்த லைனில் ரொம்ப அதிகமாக வரும்னா இந்த கூவர போட்டைகள் அதிகமாக இருக்கும், முள்ளு போட்டைங்க அதிகமாக இருக்கும். அப்புறம் பார்த்தோன்னா வச்சுக்கோ இந்த கொடூரமான மூஞ்சி இருக்கும். அந்த மாதிரி பெட்டைங்களுக்கு இந்த பிரச்சனை அதிகமாக இருக்கும். ஏன்னா இந்த கூவர போட்டைங்க இந்த முள் இருக்க போட்டைங்களா அதிகமாக சண்டை போட்டு ஏதாவது வந்து ஒரு ஃபால்ட் ஆகிடும். அப்படி இல்லையா அது அதனுடைய ஜீன்லேயே அந்த மாதிரி வந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி லைன்களில் இருக்கிற பட்டைங்க வந்து அதிகமாக குரூப்பில் சேல்ஸுக்கு வந்துடுவாங்க. அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலயமா வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த பிரச்சனை தெரியாது. ஸோ நடுவில் இருக்கிற அந்த உங்கள் நண்பருக்கு அந்த பிரச்சனை தெரியாது. ஆனால் அந்த கோழியை வா எடுக்கிற இடத்துல அந்த பிரச்சனை தெரியும், ஆனால் அவங்க கூட சொல்ல மாட்டாங்க. ஸோ இது போலலாம் ஏமாந்துடாமல் நம்பிக்கையாக உள்ளவங்ககிட்ட வந்து இந்த மாதிரி பெட்டையை கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக வாங்கிக்க. ஏன்னா நான் எப்பவுமே எல்லா வீடியோவிலும் சொல்லக்கூடியதான், நம்ம சேவை சோக்குக்கு ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் வந்து சேவலை காட்டிலும் பெட்டை தான். என்னை பொறுத்த வரைக்கும் பெட்டை தான். அதுவே இன்னொரு சில டெக்னிக்லாம் இருக்குது. இப்போ என்ன பண்ணுறோன்னா, இப்போ ஒரு பெரிய பெரிய சோக்காளிகளாம் ஒரு சேவலை, நல்ல சேவல், அந்த சேவல் பார்த்தீங்கன்னா நாலு பந்தயம் அஞ்சு பந்தயம் அடிச்சிருக்கோம், அந்த சேவலை கொடுத்துருவாங்க. அவங்க இப்போ இப்போ என்ன திங்கிங்கன்னா வச்சுக்கோ, வாங்குறவங்க இப்போ அந்த சேவலை எடுத்து போய்ட்டு ஒரு அதனுடைய லைனை கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு வாங்கிட்டு வருவாங்க. பட் கொடுத்தவங்க என்ன என்ன நினச்சிப்பாங்க தெரியுமா, இந்த சேவலை எடுத்து போய்ட்டு அதனுடைய லைனேஜ் நம்மளால் கொண்டு வர முடியாது அந்த மாதிரி திங்கிங் அவங்களை கொடுத்துருந்தாங்கன்னா நல்ல ஒரு சோக்காளி தான் என்ன பண்ணுவோம் தெரியுமா, அந்த பே அந்த சேவலுடைய சண்டை வியூகத்தை குணாதிசயத்தை அது எந்த மாதிரிலாம் தோது எந்த மாதிரி தோதுக்கெலாம் வேலை நல்லா செய்யுதுன்னு சொல்லிட்டு கண்டு பார்த்து அவர்கிட்ட இருக்கல அவர்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய நல்ல சிறந்த பட்டையை போட்டு அந்த சேவலையும் தாண்டி நல்ல தரமான ஒரு கோழி குஞ்சை எடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் ஆளுங்க இருக்காங்க. அந்த மாதிரிலாம் இருக்கும்போது அவங்கக்கிட்ட நீங்கள் ஈஸியாக எவ்வளோ பெரிய சேவலையாக இருந்தாலும் சரி கேட்டால் கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. ஆனால் அதுவே ஒரு பெரிய அவர்கிட்ட போய்ட்டு ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா கொடுத்தாலும் சேவலை நம்ம கொடுக்க மாட்டார் அந்த மாதிரி சொ சொல்கிறவங்க கிட்ட கண்டிப்பாக வாங்க முடியாது. அவங்கக்கிட்ட போய்ட்டு எப்படிமா நம்ம சேவலை பழகிக்கணும், அன்பு விசுவாசம் இது ரெண்டு தால மட்டும்தான் ஒரு பெரிய சொக்காளிகிட்ட போய்ட்டு நம்ம அவர்கிட்ட பழகி அவர்கிட்ட வந்து நான் நம்பிக்கையாக நம்ம மேலே பேர் கொடுத்து நல்ல எண்ணத்தில் வளரட்டும்னு சொல்லிவிட்டு, ஆனால் காசுக்கெல்லாம் அவர் கொடுக்க மாட்டார். நீ எடுத்துகிட்டு போய்ட்டு ப்ரீட் பண்ணி லைனை க்ரியேட் பண்ணிக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாரு. அந்த மாதிரி ஆட்கள்லாம் இருக்கிறதுக்கு நீங்கள் அவங்ககிட்ட இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கொடுத்து வச்சுருக்கணும். அந்த மாதிரி சோக்காளி இருந்தால் கண்டிப்பாக அவங்களுடைய பேர், உங்கள் பேர் மென்ஷனு, எவ்வளோ வருஷம் அனுபவம்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சரிங்களா? அதுபோல் இந்த கேள்விக்கு கண்டிப்பாக நீங்கள் எல்லாமே வந்து பதில் சொல்லலாம். உங்களுக்கு தெரிஞ்சு ஒரு சேவல் வந்து எவ்வளோ ரேட்டு கொடுத்து எடுத்திருக்காங்க ஹையஸ்ட்டாக அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், சரிங்களா? அதுபோல் ஒரு பெரிய சோக்காளி பார்த்தோன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் ஒரு பெட்டையை கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் அது போல் ஒரு பெட்டையை வாங்கி நல்ல நல்ல லைன்லாம் க்ரியேட் பண்ணி நான் நிறைய பேர் எடுத்திருக்கேங்க ப்ரோ, நல்ல நல்ல சேவல்லாம் நான் எடுத்திருக்கேன் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இருந்துச்சுன்னா அந்த சோக்காளி நேமை அந்த வயசானவர் இல்லை சின்ன பையனாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி, சேவை சோக்கு முக்கியம் அனுபவம் தான். அனுபவம், நுணுக்கம், பக்குவம் தான். அந்த மாதிரி இருக்கிற நண்பர்களை நீங்கள் சொல்லணும்னு தோணுச்சுன்னா அவங்களுடைய பேர், பாட்டி நேமு, ஊருன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக அவருக்கான ஒரு மரியாதையும் ஒரு நன்றியும் நம்ம தெரிவிக்கணும் நம்ம சேனல் சார்பாக. அடுத்த வீடியோவில் அவரை பற்றி நம்ம சொல்லுவோம், சரிங்களா? போதும்னு நினைக்கிற வீடியோ. ஸோ இவ்வளோ நேரமும் நம்ம சேனலை முழுசாக பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள் பல கோடி. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நான் கேட்ட கேள்விக்கு மட்டும் முடிஞ்சால் உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சுன்னா தெளிவான ஒரு விளக்கத்தை சொல்லுங்கள். என்னென்னா ஒரு சேவலை எவ்வளோ ரேட்டுக்கு நம்ம கொடுக்கலாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அதுபோல் ஹையஸ்ட்டாக உங்கள் ஏரியாவில் யார் சேவலை விற்றுருக்காங்க, நல்ல நல்ல பெட்டைங்கள்லாம் யாருன்னா கொடுத்துருக்காங்களா, அதனால் நீங்கள் நல்ல நல்ல லைன்லாம் க்ரியேட் பண்ணிக்கிறீங்களான்னு சொல்லிட்டு இதுக்கெல்லாம் விளக்கமாக ஒரு தெளிவான ஒரு உங்களுடைய ஒரு கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.